வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா செல்லை பார்த்துட்டு, ஏங்க இது உங்கள் செல்லு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. மீனா கொண்ட பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஆமாம் மீனா, இது என் செல்லு தான் அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேருமே ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. என்னங்க உங்கள் செல்லை இன்னொரு பொண்ணு தொலைச்சிச்சின்னு சொல்லி அந்த தாத்தாவும் பாட்டியும் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் உண்மையை தான் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. எப்படிங்க உங்கள் செல்லு எப்படி இன்னொரு பொண்ணு செல்லாகும் அப்படிங்கிறாங்க. மீனா, செல்லு வந்து காணாமல் போனது வந்து அந்த ஹோட்டலில் தான். அந்த ஹோட்டலில் இருந்தது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வித்யாவும் தான், வேறு யாரும் அங்கே வரலை. அதுபோக என்னையே சுற்றி சுற்றி வந்தது அந்த வித்யாவும் ரோகிணியும் தான் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் கூட அப்படி சொன்னீங்க, நான் சரி ரைட்டு அந்த வித்யா பொண்ணு இதுக்கு உங்களை சுற்ற போகுது அப்படின்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. மீனா, இந்த பார்லரமாக எடுத்துருக்கணும், இல்லைன்னா வித்யா எடுத்துருக்கணும், இந்த ரெண்டு பேரும் தான் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியாங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா, இவங்க ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் அந்த செல்லை எடுக்க வாய்ப்பு இல்லை. இப்போ அந்த தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் அந்த பொண்ணு நல்லாவே தெரியும். ரோகிணி ஃபோட்டோ நம்மக்கிட்ட இருக்குது, அந்த வித்யா ஃபோட்டோ அவன்கிட்ட இருக்கா அப்படிங்கிறாங்க. இருக்குது அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்து வித்யா ஃபோட்டோவை தாத்தாவுக்கு அனுப்பி பார்ப்போம், என்ன அனுப்பிட்டு இந்த பொண்ணு தான் செல்லை மிஸ் பண்ணிச்சான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவோட உறவினர் அந்த பையனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, அண்ணாச்சி உங்கள் செல்லுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்புகிறேன், அதை பா அதை தாத்தாட்டையும் பாட்டிட்டையும் காமிங்க, அவங்க தான் செல்லை மிஸ் பண்ணியிருக்காங்களான்னு கேளுங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட செல்லை கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. சரி அண்ணாச்சி அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா கிட்ட அந்த ஃபோட்டோவை வாங்கி தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் அனுப்புகிறாங்க. அவங்க அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு தான் தம்பி செல்லை மிஸ் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவினர் பையன்கிட்ட சொல்கிறாங்க. உறவினர் உடனே முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அண்ணாச்சி நீங்கள் ஒரு ஃபோட்டோ அனுப்புனீங்களே, அவங்க தான் செல்லை மிஸ் பண்ணிட்டு போனாங்களா அப்படிங்கிறாங்க. மீனா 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 அந்த வித்யா தான் எடுத்திருக்கா அப்படிங்கிறாங்க. ஏங்க அது வித்யா தான் எடுத்திருக்காங்க, ஏங்க எடுத்திருப்பாங்க? வித்யாவுக்கும் நம்மளுக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அது போக என் தம்பியை பற்றிய வீடியோவை வெளியிட வேண்டிய அவசியம் அந்த வித்யாவுக்கு ஏங்க வருது அப்படிங்கிறாங்க. மீனா, இதுக்கு எல்லாத்துக்குமே பார்லர் அம்மாவாக தான் காரணமாக இருக்கும், வித்யாவுக்கு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் இது வந்து அந்த வித்யா வாயிலேருந்து வரணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வித்யாவை நான் என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் நினச்சேன். நான் கூட வித்யாவை பார்க்கும்போது தனியாக இருக்காதங்க வித்யா, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கொள்ளுங்க, ஒரு நல்ல பையனாக இருந்தால் நான் பார்க்குறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அதுபோக பூ கட்டி படிக்கணும், எனக்கு ஒரு போட்டி இருக்குதுன்னு சொல்லும் போது நான் வேலையெல்லாம் விட்டுட்டு சரி நம்ம கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தானே, சீதா மாதிரி தானே அப்படின்னு சொல்லி நான் வந்து அவங்களுக்கு அவ்வளோ உதவியும் பண்ணேன். ஆனால் வந்து என் தம்பியை வந்து மாட்டி விடுறதுக்கு இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிறாங்க. மீனா, அந்த வித்யா உள்ள வந்து ஒரு அம்பு தான் சரிதானா, அதை ஏவுனது வந்து நம்ம பார்லர் அம்மாவாக தான் இருக்க வாய்ப்புகள் அதிகம். சரிதானா? அதில் மாற்றிக்கிறதே இல்லை. இப்போ நம்மளுக்கு தெரிய வேண்டியது அந்த பிள்ளை வாயிலேருந்து அது வரணும். ஏன் எடுத்துச்சு? இப்போ நம்மளுக்கும் ரோகிணிக்கும் பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, அப்பா பணத்தை மனோஜும் ரோகிணியும் ஏமாற்றிருக்காங்க. அது நம்மளால் வந்து அவங்களுக்கு இடைஞ்சல் வருதுன்னு நினைப்பாங்க. இந்த கடையை வேறு நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அதுக்கு முன்னுக்கூட்டி தான் அந்த செல்லை எடுத்திருக்காங்க. அப்போ ஏதோ ஒன்று அதில் இருக்குது. அந்த ரோகிணி பிள்ளை எதையோ ஒன்று மறைக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து நம்மளை திசை திருப்புது. ஏன் திசை திருப்புது, என்ன விவரம் அப்படிங்கிறது வித்யாவுக்கு தான் தெரியும் அப்படின்னுட்டு இருக்கும்போது ஒரு கால் வருது. நண்பா ஒரு இடத்து வரைக்கும் போகணும் வாயேன் அப்படிங்கிறாங்க. சரி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப எங்கே போகிறோம் அப்படிங்கிறாங்க. எங்கள் அண்ணாச்சி ஒரு ஆள் வந்து லோக்கல் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டராக பொறுப்பேற்காரு, அவரை வாழ்த்திட்டு வந்துடணும் அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சின்னா அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மாவும் அவங்க அம்மாவும் கூட பிறந்தது, லோக்கல் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே சரி நம்ம பாராட்டணும்ல அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல நண்பா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஸ்டேஷன் அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்டேஷன் தான் அப்படிங்கிறாங்க. எப்பா அந்த ஸ்டேஷனில் தான் என் செல்லை காணலன்னு வேறு பெட்டிஷன் கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறாங்க. வா பேசுவோம், செல்லு வேறு கிடச்சிருச்சே, சொல்லுவா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்ருக்காங்க. சரி அதை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு இவங்க கூட போகிறாங்க. உடனே போய் மாலையை போடுறாங்க. போட்டுட்டு ஏ தம்பி அப்படின்ட்டு இருக்காங்க. இது யார் அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுண்ணே அப்படிங்கிறாங்க. சந்தோஷம் சார் வணக்கம் அப்படிங்கிறாங்க. நீனே என்னை அண்ணன்னு கூப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அண்ணே இந்த ஸ்டேஷனில் வந்து என் செல்ஃபோன் ஒன்று காணலைன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுத்துருந்தேன், அது கிடச்சிருச்சு அப்படிங்கிற. அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம். ஆ ரைட்டு சார், இந்த தம்பி வந்து செல்லு காணலைன்னு சொன்னாராம், இங்கே பெட்டிஷன் கொடுத்துருந்தாப்லையாம், அதை க்ளோஸ் பண்ணதுக்கு அதை எழுதி கொடுங்க, அவர் கையெழுத்து போட்டுருவார் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பெட்டிஷன் எழுதி கொடுக்காங்க. முத்து கையெழுத்து போட்டு கிடச்சிட்டு வீட்டில் தான் கிடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டாப்புல. முடிச்சுட்டு எதுனா வாங்க தம்பி, உங்களுக்கு என்ன உதவினாலும் பண்ண தயாராக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, சார் உங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படிங்கிறாங்க. அழகாக எடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அது எந்த ஸ்டேஷன் எல்லாமே பின்னாடி பேக்ரவுண்டில் இருக்குது, அதையும் எடுத்து வச்சுக்கிறாங்க. சரி சார் நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரி தம்பி பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க. நண்பா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. ஏன் நண்பா அப்படிங்கிறாங்க. இல்லை என் கார் வந்து இன்றைக்கி பஞ்சராகி போச்சு, நான் ஒரு ஆட்டோவில் வந்தால் நல்லா இருக்காது, அவர் வேலை பார்க்குறதுக்கு கெத்தாக இருக்காது, அதான் உன் காரில் வந்தேன், நான் பிடி வாடகை அப்படிங்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. மக்கா நம்ம எல்லாருமே வாடகைக்காக தான் கார் ஓட்டுறோம், இதில் தராட்டு எப்படி அப்படிங்கிறாங்க. இல்லை இருக்கட்டும் நண்பா, உங்கள் அண்ணன் கூட எடுத்த ஃபோட்டோ எனக்கு ஒரு சில உதவிக்கு உதவும், ஆத்திர அவசரத்துக்கு இங்கே வரதுக்கு உதவும்ல அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறுரூவாயை கொடுத்துட்டு அவர் கிளம்பி போகிறாரு. இப்படியா இருக்குது. இங்கே மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா நான் அந்த வித்யாட்ட கேட்க தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க கேட்கறதெல்லாம் சரி தான், கோவமே படக்கூடாது அப்படிங்கிறாங்க. மீனா எல்லாமே நம்மளை மீறி நடந்துச்சு, அதையே நம்ம பொறுத்துக்கிட்டு தான் இருந்தோம். வித்யாட்ட போய் விவரத்தை காமிக்கிற அளவுக்கு நாள் இல்லை. ஏன்னா அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஆனால் எப்படி என் செல்லை அவங்க எடுத்தாங்க, யார் சொல்லி எடுத்தாங்க அப்படின்னு அவங்க வாயால் சொல்லணும்ல அப்படிங்கிறாங்க. அது உண்மைதாங்க. நானும் அந்த வீட்டியை வித்யா வீட்டுக்கு வரலாம், ஆனால் வித்யா வந்து இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சிருக்கு நினச்சி கூட பார்க்கலாம். அதனால் நான் வரலங்க, நீங்கள் போயிட்டு என்ன எனக்கு ஏதுன்னு எனக்கு பேசுங்க அப்படிங்கிறாங்க. நேராக வித்யா வீட்டுக்கு காலிங் பெல் அமுக்குறாங்க. அமுக்குறோன்னே வித்யா திறக்கிறாங்க. முத்தை பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. என்ன முத்து, வாங்க வாங்க, உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாளாச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், என் செல்லை எதுக்கு எடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட வித்யா ரொம்ப ஷாக்காக ஆடுறாங்க. உங்கள் செல்லை நான் எடுத்தேனா அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எடுக்காமல் யார் எடுத்தா அப்படிங்கிறாங்க. நான் எடுக்கவே இல்லை, நான் எடுத்தேன்னு உங்களுக்கு தெரியுமா முத்து அப்படிங்கிறாங்க. சரி, நீங்கள் எடுக்கலை, என் செல்லை நீங்கள் ஏன் விட்டு வந்தீங்க? நான் எங்கே விட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் விட்டு வந்தீங்களா? உங்கள் செருப்பு வந்து போச்சா அப்படிங்கிறாங்க. ஆஹா, செருப்பு தைக்கிற இடத்துல தான் விட்டோம் போலையே, அதை தாத்தாவும் பாட்டியும் நம்மளே போட்டு கொடுத்தாங்க போலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. முத்து முத்து அது செல்லு கீழே கிடந்துச்சு, நான் எடுத்து கையில் பார்த்தேன், அப்படியே போட்டு வந்துட்டேன் போல் அப்படிங்கிறாங்க. உங்கள் நடிப்பை நான் வந்து மெச்சுத அளவுக்கு உள்ள ஆள் நான் இல்லை, நான் அஞ்சலி பாப்பாவா? ஆ, இங்கே பாரும்மா, என் செல்லை எதுக்கு எடுத்த எதுக்கு எடுத்த அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. முத்து, நீங்கள் பல வாட்டி கேட்டாலும் என்னோடய பதில் இதுதான், கீழே கிடந்துச்சு நான் அதை எடுத்தேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. கீழே கிடந்துச்சா? எங்கே கிடந்துச்சு? அப்படி கிடந்திருந்தா செல்லை ஆன் பண்ணும் போதே என் ஃபோட்டோவும் மீனா ஃபோட்டோவும் இருக்குது, எங்கள் ரெண்டு பேரும் நல்லாவே தெரியும், மீனா ஃபோன் நம்பரும் உங்கள்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது கால் பண்ணி தான் நீங்கள் கொடுத்துருப்பீங்களே, பிறகு எப்படி செல்லு உங்கள்கிட்ட இருந்தும் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது வந்து முத்து, அது வந்து முத்து அப்படிங்கிறாங்க. ரோகிணி அம்மா எடுத்துக்கொண்டு உங்கள்கிட்ட தந்தாங்களா அப்படிங்கிறாங்க. ஆஹா, எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வந்திருப்பான் போலயே, ரோகிணி எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏதாவது ஒரு வகையில் மாட்டி விட்டாலும் மாட்டி விட்ருவா, உன் பக்கா கிரிமினலு. அவள் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு என்னை மாட்டி விடுறதுக்கு அவள் அசரவே மாட்டாள். அன்னைக்கு கடைசியாக பேசும்போது என்கிட்ட ஒரு மாதிரி தான் பேசிட்டு போனான். அதனால் நம்ம தப்பிக்கணுன்னா நம்ம வந்து உண்மையை சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து தயவுசெய்து வீட்டுக்குள்ளே வாங்க, நான் இருக்கிறது வாடகை வீடு அப்படிங்கிறாங்க. நடந்தது எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், ரோகிணி உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருப்பா, இருந்தாலும் நான் சொல்லணும்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா சொல்லணும், ஏன்னு கேட்டால் அந்த செல்லை காணலைன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், இங்கே பாரு அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் பின்னாடி பேக்ரவுண்டு பார்த்தியா அப்படிங்கிறாங்க. ஆகா, அப்போ எல்லாமே தெரிஞ்சு தான் வந்திருக்கீங்களா முத்து அப்படிங்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்கேன், என்கிட்ட போய் கேட்க சொல்லியிருக்காங்க, அவங்க உள்ளதை சொல்லிட்டாங்கன்னா விட்டுருங்க, இல்லைன்னா என்கிட்ட வாங்க, நான் வந்து எப்படி தெரியப்படுத்தணுமோ உங்களுக்கு தெரியப்படுத்திடுறேன், அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. முத்து நல்லா இருப்பீங்க, என்னை லாக் பண்ணி விட்றாதீங்க, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ரோகிணி ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்ச பொண்ணா, அவள் வந்து அவளை பணக்காரி மாதிரி காட்டணுமா, அதனால் வந்து ஏமாற்றிட்டுருக்கா, அதனால தான் அதனால் அப்படின்ட்டு முத்து ஒரு மாதிரி அதனாலயா அப்படின்னு சொல்லிட்டு இவர் தெரியுதா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு முத்து நானாக தான் உளறிட்டேனோ அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு வித்யா, கரெக்டாக சொல்லு, நான் வந்தது செல்லை ஏன் எடுத்தேன்னு கேட்க, ஆனால் நீ சம்மந்தம் இல்லாமல் பேசுகிற, உள்ளதை சொல்லு அப்படிங்கிற முத்து. முத்து என்கிட்ட எதுவும் கேட்காதீங்களே அப்படிங்கிறாங்க. இல்லை வித்யா, எனக்கு நீ தான் ஏற, அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் என் ஃப்ரெண்டோட அண்ணன் தான், இப்போ நான் கால் பண்ண போகிறேன் அப்படின்னோடனே, சார் முத்து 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 ஃபோனை வைங்க, நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பற்றி எல்லாம் சொல்கிறாங்க. அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி பையன் இருக்கான், சரிங்களா, பையன் இருக்கான். அதை விட்டுட்டு தான் வந்து கல்யாணம் முடிச்சிருக்கா. ஆனால் முத புருஷன் இல்லை, போய் சேர்ந்துட்டார், மேலே போயிட்டார். இப்படிலாம் இருக்குது. அதை மறைக்கிறதுக்கு தான் அவள் எல்லாம் பண்ணிகிட்ருக்கா. அதுபோக உங்கள் செல்லில் வந்து அந்த சத்யா வீடியோ இருந்ததை சிட்டி சொல்லிட்டான். அந்த வீடியோவை வைரல் ஆக்கிட்டாக்கா ஆன்ட்டியோடைய சிந்தனை எல்லாமே அதில் போயிடும். உங்கள் அப்பா ஃபாரின்லேருந்து வரல, உங்கள் பணம் வரல அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் ரோகிணி செஞ்சது. ரோகிணி செஞ்சது தெரியக்கூடாதுங்கிறதுக்கு தான் சிட்டிகிட்ட அந்த வீடியோவை கொடுத்தது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நீ வீட்டில் வந்து சொல்லணும் அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை முத்து நான் வரல, ரோகிணியை ரொம்ப டியர் ஃப்ரெண்டு அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ டியர் ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு இல்லையோ, இப்போ வந்து இந்த உண்மையை நான் போய் வீட்டில் சொன்னோம்னா எங்கள் வீட்டில் யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போ நீ வார வீட்டில் வந்து உள்ளதை சொல்லுத, அப்படி சொல்லலை அப்படின்னா நான் இப்போ ஸ்டேஷனுக்கு கால் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து முத்து நல்லா இருப்பீங்க அப்படிங்க. நான் நீங்கள் நல்லா இருக்கணும்னா நான் நல்லா இருக்கணும்னா இதை செய்ய தான் செய்யணும். எங்கள் குடும்பத்தை ஏமாற்றிட்டு அந்த பொண்ணு இருக்குது, ஏற்கனவே கல்யாணம் ஆனதை மறைச்சி எல்லாம் இது பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து அந்த பையன் யாருன்னு சொன்னால் நீங்கள் நீங்களே ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க அப்படிங்கிறாங்க. யார் அப்படிங்கிறாங்க. ரோகிணி பையன் யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க, மீனாவும் ஷாக் ஆயிடுவாங்க அப்படிங்கிறாங்க. யார் தான் ரோகிணி பையன் அப்படிங்கிறாங்க. வேறு யார், அந்த கிறிஷ் தான், கிறிஷ் தான் ரோகிணியோட பையன் அப்படிங்கிற போது முத்து அவரே அறியாமல் ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. என்ன வித்தியா சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம், கிறிஷ் வந்து அவங்க பையன்தான், அவங்க அம்மா கிறிஷோட பாட்டி தான் அவங்க அம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ஒன்றும் ஓடாமல் மீனாவை கால் பண்ணுறாங்க. மீனா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனாவும் வித்யா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வித்யா நீ என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு. எங்க இந்த வித்யா சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா, இந்த விஷயத்த நானே அப்பாட்டையோ ஏன் அம் எங்கள் அம்மாட்டையோ நான் சொன்னோம்னா அவங்க சத்தியமாக நம்ப மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ வித்யா எங்கள் வீட்டில் வந்து உண்மையை சொல்லிடு, உனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி நான் ஸ்டேஷனில் பேசிடுறேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க ஸ்டேஷனில் எதுக்கு பேச போகிறீங்க அப்படிங்கிறாங்க மீனா. நீ சும்மா இரு மீனா, உனக்கு ஒன்றும் தெரியாது, காரில் இருங்க அப்படின்னு சொல்லி காரில் ஏற்றி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே விஜயா வித்யாவை பார்த்தோன்னே இவங்க எதுக்கு இவங்களோட வரா அப்படின்னு சொல்லிட்டு, வித்யா நீ எதுக்கு இவங்களோட வர, ரோஹிணி பார்லரில் போயிருக்கா அப்படிங்கிறாங்க. அவள் பார்லர் தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பா நீ வாப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா மதியம் தூங்க விட மாட்டேங்க என்னப்பா அப்படிங்கிறாங்க. நடந்ததெல்லாம் வித்யா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அண்ணாமலை ஷாக் ஆகிடுறாங்க. வித்யா நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. நூறு சதவீதம் உண்மை.
என் செல்லு இருக்கு, செல்லில் இருக்க எல்லா ஃபோட்டோஸையும் பாருங்கள். நானும் ரோகிணியும் சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் லைஃப்பில் ஒன்றா படித்தது வச்சது, அதுக்கப்புறம் அவளுக்கு கல்யாணம் ஆன பிறகு சின்ன வயசில் அவன் பையனுடைய ஃபோட்டோ எல்லாத்தையும் பாருங்கள். கடைசியாக கிறிஸ்து கூட இருக்க ஃபோட்டோ கூட பாருங்கள். இப்போவும் கூட முத்து அவங்க அப்பா அண்ணாமலை வேலை பார்க்குறாங்களா ஒரு ஸ்கூலில், அந்த ஸ்கூலில் தான் கிறிஷ் படிக்கிறான் அப்படின்னு சொன்னோடனே அண்ணாமலைக்கு ஒன்றும் உடலை என்னது, நான் வேலை பார்க்குற அம்பத்தூர் ஸ்கூலில் தான் அந்த பையன் படிக்கிறானா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அங்கே தான் படிக்கிறான். நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை வேலைக்கு போகிறதுனால புதன்கிழமை மட்டும் அந்த பையனை வந்து ரோகிணி அனுப்பக்கூடாதுன்னு அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலைக்கு ஒன்றும் உடலை, இவ்வளோ வேலை இந்த பிள்ளை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.